கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பயிற்சி செய்கிற பயிற்சி செய்யலை, கடவுள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்காமலாம் இல்லை. பயிற்சினாலலாம் கடவுள் கிடைக்குதுன்றதெல்லாம் அம்புக்கான ஒரு விஷயம். கடவுள் வெற்றிடமாகுது, நீ உள்ளே உட்காந்துக்கிற கடவுள் கூட தான் இருக்கிற. நீ தண்ணியில் தான் மீன் இருக்குது, மீன் தான் தண்ணியில் வாழ முடியும். தண்ணி இல்லாமல் மீன் வாழ முடியாது. கடவுள் இல்லாமல் நீயும் நல்லது வாழ முடியாது. பயிற்சி செஞ்சு கடவுளை அனுபவிக்கிறதுன்றது இல்லை. நீ பயிற்சி செய்யாக்காட்டி கூட கடவுள் தான் அனுபவிச்சுன்னுக்கிற. பயிற்சி எதுக்கு அப்படின்னா அழகான ஒரு முடிவை நோக்கி நகரத்துக்கு, அவ்வளோதான். பயிற்சி எதுக்கு? ஒரு அழகான முடிவை நோக்கி நகரத்துக்கு. என் பயிற்சி நீ செஞ்சினே இருந்தால் ஒரு அழகான முடிவை நோக்கி நகருவேன். இந்த அழகான முடிவை நோக்கி நகர்றவனுக்கு அனுபவமாகிறது ஞானம். பயிற்சினால நான் அடைய பொறுத்து என்ன அப்படின்னா ஞானம். இந்த ஞானத்தை நீ பயிற்சி செய்யலாமே கூட சும்மானா என்ன பண்ணிக்கலாம், புரிஞ்சுக்கின்னு கம்மனே பயிற்சியே பண்ணாமே கூட என்னுடைய வீடியோ மட்டுமே பார்த்துட்டு நீங்கள் வாழலாம், தப்பு கிடையாது. கடவுள்னா வெற்றிடம், நான் அதுக்குள்ளே இருக்கிறேன், நான் என் வாழ்க்கையை கொண்டாட்டமாக வச்சுப்பேன், நான் பித்தியார் வாழ்க்கையில் குறுக்க போக மாட்டேன், என் வாழ்க்கையை நான் என்ன பண்ணுவேன், விட்டும் கொடுக்க நானும் விட்டு கொடுக்க மாட்டேன், பித்தியாருக்கும் நான் தொல்லையாகவும் இருக்க மாட்டேன், நான் ஆனந்தமாக இருப்பேன், மறைஞ்சு செய்ய வேண்டியதை மறைஞ்சு செய்வேன். எங்கள் தாத்தாலாம் அப்படி தான் சொல்லி கொடுத்துறாங்க, அகம்புறம்னு. களவு வாழ்க்கையை களவு வாழ்க்கையாக வாழ்வேன், கற்பு வாழ்க்கையை கற்பு வாழ்க்கையாக வாழ்க்கேன். வாழ்க்கை இரண்டு விதப்பட்டது, களவு கற்புன்னு ரெண்டு ஒழுக்கம் இருக்க தான் செய்யுது. எல்லாத்தையும் வெளிப்படையாக என்னால் செய்ய முடியாது. இதெல்லாம் புரிஞ்சு வச்சு நான் என்ன பண்ணலாம், வாழ்ந்துட்டு போயிடலாம். அப்போ பயிற்சி எதுக்கு, பயிற்சி முயற்சி எதுக்கு அப்படின்னா, நீங்கள் ஒரு ஜிம்முக்கு போய் பயிற்சி பண்ணால் எப்படி உடம்பு அழகாக வச்சுப்பீங்களோ அந்த மாதிரி என் பயிற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் மனம் அழகடையும், தெளிவடையும், இன்னும் சிறப்பாகும். மனம் தெளிவடைய தெளிவடைய இதே வாழ்க்கை தான். அவரு சராசரி ஒரு மனுஷன் புரிஞ்சுன்னு வாழ்கிறதுக்கும் பயிற்சி பண்ணுறவர் வாழ்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன்? அவருடைய கண்கள் சாதாரண கண்கள் இல்லை, அவர் காதுகள் சாதாரண காதுகள் இல்லை, அவர் மூக்கு சாதாரண மூக்கு இல்லை பயிற்சி செய்கிறவருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டால் எக்ஸ்ட்ரா பர்செப்ஷன்லாம் பண்ண முடியுது, எக்ஸ்ட்ராலாம் புரிஞ்சிக்க முடியுது அவரால் பயிற்சி பண்ணும்போது. அதில் ஒரு நாள் ரெண்டு நாள் தப்பு நாள்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அது பயிற்சி செய்யறதுக்கான சந்தர்ப்பமோ வாய்ப்போ ஒரு நாள் இல்லைன்னா தப்பு இல்லை. அதுக்குன்னு இதுதான் சந்தர்ப்பம்னு பயிற்சியே பண்ணாமலாம் இல்லை முடியாது. நீங்கள் வாழ்க்கையை ஈஸியாக எப்படி புரிஞ்சுக்கோங்க, கடவுள் நீங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பொதுவானது, நம்ம கடவுளுக்குள்ளே தான் இருக்கிறோம். எது எனக்கு சரியோ அது எனக்கு சரி, பித்தியாருக்கு எது சரியோ அது அவங்களோட சரி. ஏன் சரி அவர் சரியும் ஒத்து வரணும்னு அவசியம் இல்லவே இல்லை. அவர் விருப்பத்தில் அவர் இருக்கலாம், என் விருப்பத்தில் நான் இருக்கணும். நீ நீ யார் நான் நானாக இருக்கேன், நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு புரிஞ்சிக்கணும். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு தான் வாழ்க்கையில் அந்த பக்கம் பேசிக்கிறேன். இந்த பக்கம் அப்படின்னா நீங்கள் பயிற்சி செய்கிறீங்க, முயற்சி செய்கிறீங்க. அதனால் ஒருத்தர் சொல்ல சொல்கிறான் ஒருத்தன், இது மாதிரி அங்கே போய்க்கிறியே, இது மாதிரி நான் பயிற்சி விட்டுறாத பயிற்சி விட்டுறாத பயிற்சி விட்டேன்னா நல்லது இல்லை, சும்மா என்னவோ சொல்கிறாங்க போய் பார்த்துட்டு வரலாம்.
உன்னை சுற்றி ஒரு லட்சம் பேர் ஒரு ஒரு விஷயம் தான் பண்ணி தான் தான் இருப்பான், சொல்லினே இருப்பான். என்னுடைய பயிற்சி வெறும் பயிற்சிகள் அல்ல, மிக உன்னதமானது. வியாபாரின்ற விதத்தில் சொல்ல நான் அனுபவித்து சொல்லுங்கிறேன், பண்ணவங்களுக்கு தெரியும். அப்போ அதை ஏன் விடுவ? ஒரு நாள் ரெண்டு நாள் தப்பு கிடையாது, அது சம்மந்தம் இல்லை. ஆனால் சமாதி சாதிக்கிறதுக்கு கட்டாயமாக பயிற்சி தேவை. எப்படி இருந்தாலும் மரணம் வரும், அது வேற, சமாதின்றது வேற. அதை அடையணும்னா அப்போ சமாதி அடையும் போது தான் அது ரிசல்ட்டே தெரிய போகுது. அது வரைக்கும் என்ன தான் பண்ணுங்க, நானே பயிற்சி பண்ண ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்ற அப்படி பண்ணினே போக வேண்டியது தான். அப்போது அப்போது நீங்கள் தெளிவாக இருக்கிறதுக்கு தான் இதை வந்து நான் வந்து ரகசியன்றதால வேண்டி இங்கே உங்களுக்கு வெளிப்படையாகவும் சொல்ல முடியல. பட் அந்த பயிற்சியினுடைய ரகசியங்களால் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். மூன்றாவது கண் ஒன்று இருக்குது, ஆமாம் இருக்குது. நெத்தி விழிப்பாடு உள்ளே ஏதோ ஒன்று நடக்குது, ஆமாம் நடக்குது. என் வெளிச்ச உடம்பு வளர்ந்துருக்குது, ஆமாம் வளர்ந்துருக்குது. ஏதோ காதுகள் என்ன ஏதோ ஏதோ ஒரு கே ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, ஆமாம் கேட்குது. காட்சி ஏற்று போகுது, என்னால் சூன்யத்தை பார்க்க முடியுது, ஆமாம் பார்க்க முடியுது. இப்படி ஒன்று ஒன்றா அனுபவிச்சுன்னே போயிட்டு கடைசியாக சமாதி சாதிக்க போகிறோம். பயிற்சி எல்லாமே கூட என்ன பண்ணலாம், நீங்கள் புரிஞ்சுக்கின்னு வாழலாம். அது அதுதான் தவமும் தவமுடையோர்க்காவும் அவம் அதை அக்திலார் மேற்கொள்வது. ஒன்பது வருஷம் ஒருத்தன் பயிற்சி பண்ணிட்டு கடைசி நேரத்தில் வேறு மாதிரி ஒரு போகிறான்னா யாருன்னா செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. என்னை விட ஒருத்தர் அழகாகவும் கலராகவும் இல்லை க்யூட்டாகவும் ஸ்டைலாகவும் பேசுகிறாருன்னா அவர் பேச்சு கேட்குறாருன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியுமா? நம்ம ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. நாகரிகம் கருதி மனுஷன் என்ன பண்ணுவான்? பல்லெடுப்பாக தேங்காய் திருவுற மாதிரி இருக்கிற என் மனைவி எனக்கு ரொம்ப விசேஷமானவா. எவ்வளோ திடீர்னு வெளிநாட்டிலேருந்து வந்த உடனே ஒருத்தையை பார்த்துட்டு அவளை கூட போயிடுறேன்னா நான் எப்பேற்பட்ட கேவலமானவன். அப்போ நான் ஃபிசிக்கல் பாடி மட்டும் தான் பார்த்தேன், எதை பார்க்கல நான். அதுக்கு அதுக்கும் மனைவிக்கும் சம்மந்தமே இல்லை, குடும்ப வாழ்க்கைக்கும் அதுக்கும் சம்மந்தமே. யார் வேணா குடும்பம் நடத்தலாம் அப்படி தானே, யார் வேணா எப்போனா மாறலாம். ஆனால் நீங்கள் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன? மீனிங் இல்லாமல் ஆக்கிட்டீங்க தானே. ஸோ நீங்கள் செக்ஸையும் வாழ்க்கையும் பிரித்து பார்க்க தெரியாமல் என்ன பண்ணிட்டீங்க? ஏதோ ஒரு சின்ன தேவைக்காக என்ன பண்ணிட்டீங்க நீங்கள்? அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி கிடையாது. மனைவி விட்டு நாலு நாள் பிரிஞ்சு போயிருந்தாலும் மனைவி இல்லாமல் ஆகிடுவாளா? நான் திரும்ப என்ன பண்ணலாம்? நான் இருபது நாள் பொறுத்தேன், அதே பழைய முகத்தை பார்த்து தானே ஆகணும். அப்படி தான் பயிற்சின்றது மனைவி கணவன் மனைவி மாதிரி. அதெல்லாம் பண்ணுறது ஒரு நாள் போயிடலாமா பிரிஞ்சு இல்லாமா, அதனால் மனைவி இல்லாமல் ஆகிடுவாள்னா ஆக மாட்டான். ஏதோ சந்தர்ப்பத்தில் நீ விபச்சாரி வீட்டுக்கு போயிட்டு வரதுனால மனைவி இல்லாமல் ஆவா? ஆக மாட்டேன். என் பயிற்சி உனக்கு பயிற்சி இல்லாமலாம் ஆகாது. என்ன பண்ணி பக்குவப்படுத்திட்டேன்னா அது என்ன பண்ண முடியாது, உன்னால் விட முடியாது. திரும்ப தேடி வருவ. அதை பண்ணாமே இருந்தேன்னா அது சாமர்த்தியம் தான் உனக்கு. அவ்வளோ திமிரம் ஆணவம் தான் உனக்கு காரணம். அது மாதிரி உனக்கு அவ்வளோ பெருசாக அக்கறை இல்லைன்னா தப்பும் கிடையாது. வாழ்க்கை உனக்கு வேறு பக்கத்தில் இழுக்குது, வேறு தேவைகள் உனக்கு இருக்குதுன்னும் போது பயிற்சி பண்ணணுன்ற அவசியம். அந்த மாதிரிலாம் ஆகிட்டு இருந்தால் தான் கூ கூலி வாங்கிடுறேன் நான்.
நீ பண்ணு இல்லை பணம் கட்டி போனா எனக்கு தேவையான கூலியை கொடுத்துட்டே. இதெல்லாம் இதெல்லாம் என்னுடைய நேர்மை. இதெல்லாம் நான் ஆனால் பார்க்கும்போதெல்லாம் கேட்பேன், பயிற்சி பண்ணியா நல்லா இருக்கிறியா பண்ணுறியா அப்படின்னு. ஏன் அவங்க அதை லேசாகவும் கேட்டு விட்டுருவேன். பண்ணலைங்க நான் பண்ணால் ஓகேங்க நல்லது நல்லா பண்ணுங்க. பயிற்சி பண்ணுறவங்க வீட்டில் தான் சோறு சாப்பிடுவேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். பயிற்சி பண்ணுறவங்க கையில் தான் நான் என்ன பண்ணுவேன், பொருளாக வாங்கிப்பேன் அப்படிலாம் பொய்யெல்லாம். ஏன் என் தேவையை யார் நிறைவேற்றுவா? யார் வேணால் நிறைவேற்றுவாங்க, அப்படி தானே? நான் ஹோட்டல் போகிறேன், இல்லை வெளியே போகிறேன், ஃப்ளைட்டில் போகிறேன், எங்கேயோ போகிறேன்னா யார் இருப்பேன்? எல்லாம் பயிற்சி தெரிஞ்சவங்க, எல்லாம் கடவுள் தெரிஞ்சவங்க, எல்லாம் கடவுள் பண்ணுவானுங்களே. பல விதமான சடங்குகளோடு வாழ்கிற மனிதர்களோடு தான் நான் என்ன பண்ணுகிறேன் அந்த என் தேவையை யாரெல்லாம் நிறைவேற்றுவாங்க தெரியாது எனக்கு. அதனால் நான் என்ன செய்யறதில்ல, அதனால் பயிற்சி பண்ணுறேன் பண்ணலன்ற அக்கறை எனக்கு இல்லை. ஆனால் பண்ணால் நல்லது. கட்டாயமாக பயிற்சிக்கு பயிற்சியோட ரிசல்ட்டு வேறவாக தான் இருக்கும். அது நிறைய பேர் அனுபவிச்சுன்னுக்கிறாங்க. அப்படி தான் நான் வாழ்ந்துன்னுக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் பயிற்சினால் தான் ஐநூறுரூபாய்க்கு ஆரம்பித்த கூலி, ஐநூறுரூபா கூலிக்கு ஆரம்பிச்சது இப்போ எங்கேயோ போயின்னுக்குது. இன்னும் கூட போவோம். ஐநூறுரூபா கூலி தான் நான் வாங்கினேன், கொடுத்தேன். இந்த ஐநூறுரூபா கூலி வாங்கி தான் இந்த இந்த பயிற்சியை நான் கொடுத்தேன். முழுக்க முழுக்க என்னால் உருவாக்கப்பட்டது இது. பேட்டன் ரைட்லாம் இருக்குதான்னா காமா கடவுள்கிட்ட தான் பேட்டன் ரைட் போட்டுக்கிறேன். நான் பேட்டன் ரைட் யாருக்கிட்ட போட்டுக்கிறேன் அப்படின்னா கடவுளை கூட. ஒப்பந்தம் யாரை கூடனா கடவுளை கூட. என்னுடைய பயிற்சிகள் வெளியே ரகசியமாக இந்த வெளியே சொன்னால் தண்டிக்கப்படுவாங்க, போடுவாங்க, பட்டுக்கிறாங்க. ஏன்னா நான் ரைட்ஸ் எங்கே ஒரு இப்போ கவர்மெண்ட்டுக்கு இப்போ பேட்டன் ரைட் வாங்கினா கேஸு கோர்ட்டு அது மாதிரிலாம் வந்து என்ன பண்ணலாம் நீங்கள்? இது என்னுடைய இது நான் கண்டுபிடிச்சது, என்னுடைய படைப்பு, நான் பேட்டன் ரைட் வாங்கிக்கிறேன், வேறு யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட போகலாம். நான் அரசாங்கத்துக்கிட்டலாம் போகல, கடவுள் கூட டீல் வச்சுருக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அதை வெளியே போய் எக்ஸ்ப்ளோஸ் வெளியே போய் வெளியே விளம்பரப்படுத்தி விசைப்படுத்தி நாம்லாம் பண்ண கூட பண்ணால் பாதிக்கப்படுவீங்க. என் பயிற்சிகள் அவ்வளோ விசேஷம். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.